Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தாங்க முடியாத அளவுக்கு வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க. இப்போ அக்னி நட்சத்திரம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சப்சா சர்பத் நம்ம வீட்டிலே ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சர்பத் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் ஒரு 4லேருந்து 5 எடுத்துக்கோங்க. சப்சா விதை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. உடம்ப ரொம்ப கூலாக வச்சுக்கும். இதை நீங்கள் மொதல் நாள் நைட்டே நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற போட்டுறணும். இது வந்துட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறி ஒரு ஜெல்லி பக்குவத்துக்கு வந்திருக்கும். பாதாம் பிசின் நல்லா பாருங்கள், ஜெல்லி மாதிரி வந்திருக்கு. சப்சா விதையும் நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். அது மேலேயும் ஒரு லேயர் மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்கும். இப்போது வாங்க எப்படி சர்பத் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது 2 டம்ளரில் தேவையான அளவு சப்சா விதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா நன்னாரி சர்பத் எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு 2 கலரில் கிடைக்கிது. ரெட் கலர்லேயும் கிடைக்கிது, எல்லோ கலர்லேயும் கிடைக்கிது. உங்களுடைய விருப்பம், நீங்கள் எதுலனாலும் வாங்கிக்கலாம். இதை வந்துட்டு ஒரு 4 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வந்து சர்க்கரை எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா சர்பத்துலேயே வந்து சுகர் இருக்கும். அதனால நம்ம வந்து சர்க்கரை எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. டைரெக்டாக நான் வந்துட்டு காய்ச்சின பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சேர்த்துக்கிறேன். அது வந்து கொஞ்சம் கூலாக இருக்குங்க, அதுக்காக தான். அது வந்து அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க ரெண்டுலையுமே. அதுக்கப்புறமா பாதாம் பிசின் ஒரு 2 ஸ்பூன், 2லேருந்து 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அது உங்களுடைய தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஐஸ்கிரீம் சேர்த்து நீங்கள் ஃப்ளேவருக்காக நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நான் அப்படியே எடுத்துக்கிட்டேனாலும் சரி, இது ரொம்ப குளிர்ச்சிங்க உடம்புக்கு. நான் இன்றைக்கி ஒரு ஃப்ளேவருக்காக ஐஸ்கிரீம் எடுத்துருக்கிறேன், ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நீங்கள் அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குடித்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சர்பத்தில் ஐஸ் க்யூப்ஸ் போடணுன்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா பால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அதுவும் இல்லாமல் ஐஸ்கிரீம் சேர்த்துருக்குறோம். அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப சில்னஸாக தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு டெய்லி இந்த சர்பத் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலில் உடம்பை எப்படி குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான Summer ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.